தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் சரி, ஒரு குரூப் இருக்குது. Jananayagan படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, அதை பற்றி அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே தலைவர் விஜயோடைய ரசிகர்கள், தொண்டர்களாக வேட்பாளர் தெரியல, ரசிகர்கள் வந்து மிக ஆர்வமாக வந்து இந்த நியூஸை ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லாருமே ஃபாலோ பண்ணுறோம். ஸோ ரீசெண்டாக எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்தது. கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டு தள்ளி தள்ளி போட்டுச்சு. இப்போ ரீசெண்டாக என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு எல்லாருமே தெரியும். திருப்பி வந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சென்சார் போர்டு வந்து திருப்பி கேஸ் போட்டு அவங்க கிட்டத்தட்ட வந்து ஜெயிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேவிஎன் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, Jananayagan படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து பேசாமல் கேஸை வாபஸ் வாங்கிட்டு ஃபஸ்ட்லேருந்து சென்சார் போர்டு கொடுத்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி மூடுக்கு வந்துட்டாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்களே குண்டு வைப்பீங்க, நீங்களே குண்டு எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்களே கேஸ் போடுவீங்க, நீங்களே கேஸை வாபஸ் பண்ணுவீங்கன்னா எவ்வளோ தேவையில்லாத ஒரு டிஸ்கஷன், தேவையில்லாத டைம் விரயம் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸோ இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுதுலேருந்து என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நிறுவனம் சென்சாரோ ஒரு நீதிபதி நீதிபதிகள் கொண்ட ஒரு உச்ச நீதிமன்றமோ என்ன நீதிபதி மன்றமாக இருந்தாலும் சரி, அதை அணுகும்போது மிக ஜாக்கிரதையாக அணுகணும். அவங்கள ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு பெரிய தவறான ஒரு விஷயம். இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. Jananayagan படத்தை வந்து தணிக்கை குழு திரும்ப மீண்டும் விசாரிச்சுட்டு சொல்லுவாங்க, அதை கேட்கணும். அந்த மூடுக்கு கே கேவிஎன் நிறுவனமும் வந்துட்டாங்க, விஜய் சைடும் வந்துட்டாங்க. யோசிச்சு பார்த்தா விஜய் தான் இந்த கேஸையே போட சொன்னதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி விட்டுடலாம். சரி, இப்போ எதற்காக வந்து இந்த படத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கணும், அது அப்படி என்ன இந்த படத்தை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா ரெண்டு ஆஸ்பெக்ட் சொல்கிறாங்க. என்னென்னா, அந்நிய சக்திகள் வந்து இந்தியாவுக்குள் வந்து மதவாதத்தை ஏற்படுத்தி மதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்திடுமோ அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, இராணுவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, அதனால் அது சரியாக ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ ரெண்டுமே ரொம்ப சென்சிட்டிவானதான். ஒரு வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட இப்போ நிறைய தீவிரவாதம் நடந்துகிட்டு இருக்குது, வார் அது நடந்துகிட்டு இருக்குது. அந்த சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு படத்தை அட்டம் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அது கிரியேட் பண்ணிடுமோ, அது ஒன்று. ரெண்டாவது, இராணுவம் அப்படிங்கிறது மிக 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 சென்சிட்டிவான விஷயம். இதை வந்து அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டாங்களா, அதை பற்றிய ஸ்டடீஸ் பண்ணாமல் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத அதை சொல்கிறாங்க. நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன்னா இந்தியாவில் இது வரைக்கும் மதவாதத்தை பற்றி பேசலையா, இராணுவத்தை சம்மந்தப்பட்டு எடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் கேட்டுக்க தான் முடியும், நம்ம திருப்பி எதிர்கேள்வி கேட்க முடியாது இல்லையா. அப்புறம் என்னென்னா, நீங்களே ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்களே வந்து பணத்தை நான் இவ்வளோ பணம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர்றதை ஸ்டாப் பண்ணுங்கள். சென்சாருக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, உங்கள் டேட்டுக்காகவும் நீங்கள் போட்ட பணத்திற்காகவும் நாங்கள் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, இதுல என்ன தெரியுது அப்படின்னா, ரீஅப்பீல் பண்ணுறாங்க, கோர்ட் கே கேஸை வாபஸ் வாங்குறாங்க, சென்சார் சொல்கிறத கேட்க போகிறாங்க, கை கட்டி நிற்க போகிறாங்க. அதுதான் தெரிஞ்சிச்சு. இது வெற்றியா தோல்வியாங்கிறத தாண்டி இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அப்புறம் இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் சொன்னாங்க இல்லையா, வெளிநாட்டு சக்திகள் வந்து உள்ள ஊடுருவி ஏதாவது மதவாதத்தை தூண்டுதோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ நான் ட்ரெய்லர் திரும்பி பார்த்தேன். அப்படின்னு அந்த படத்தில் ட்ரெய்லரில் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச ட்ரெய்லர் தான். அதில் ஓஎம் அப்படின்ற ஒரு அந்நிய குறியீடு இருக்குதோ, இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ எந்த மதவாதம், மதவாதம் மதவாதம்னா எந்த மதவாதம்? பீட்ஸ் படத்தை பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன், விஜயோட படம். அது முஸ்லீம்களை வந்து தவறாக காட்டினாங்கன்னு சொல்லி பல அரபு நாடுகள்லாம் ரிலீஸே பண்ணல அந்த படத்தை. மேபி திருப்பி அதே எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. அப்புறம் இந்திய இராணுவத்தில் இராணுவம் சம்மந்தப்பட்ட ஆர்மி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வருது. அதில் சில ப்ரோட்டோகால்ஸ்லாம் சரியாக ஃபாலோ பண்ணலை, சில மெசேஜஸ் சரியாக இல்லைங்கிறாங்க, அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயம் வந்து நானும் பார்த்தேன், ட்ரெய்லர் மாற்றி மாற்றி பார்த்தேன். அப்புறம் என்ன பண்ணேன், சரி இப்படின்னு இந்த படம் இருக்க போது, இது வந்து ஒரு தெலுங்கு படம், நம்ம பாலா பாலகிருஷ்ணா இருக்கார் இல்லையா, அவர் நடித்த பகவந்த் கேசரிங்கிற படத்தை தான் வந்து ரீமேக் பண்ணாங்க, கிட்டத்தட்ட ரீமேக் பண்ணாங்க அப்படின்னு அந்த படத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்த்தேன். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்குது. அது பாலகிருஷ்ணா நடித்ததுனாலேயே என்னமோ நிறைய பேர் இது ஒரு இதெல்லாம் ஒரு படம், இதை போய் ஒரு ரீமேக் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம். சரி, ஏன் வந்து இவங்க வாதம் வைக்கலை? இப்போ பகவத் கேசரிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, அதை ரீமேக் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதையே ஒரு வாதமாக வச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த படத்துக்கு நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு கிடச்சிருக்குது, அது best feature film in Telugu. அது அப்படி ஒரு அவார்டு வாங்கப்பட்ட ஒரு படத்தை நான் ரீமேக் பண்ணுறேன், இதில் என்ன புதுசாக இருந்திருக்க போதுன்னு கேட்டிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அதில் ஏதோ வச்சுருக்காங்க போல, அந்த படத்தின் கருவை எடுத்துகிட்டு இவங்க ஏதோ ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கதான் நினைக்கிறேன். அப்புறம் அந்த படத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதை டைரக்ட் பண்ணுறது அனில் அப்படிங்கிறவர். அந்த படத்தோட பட்ஜெட் வந்து அறுபத்தி அறுபத் அறுபது கோடியில் எடுத்திருக்காங்க. பட் பயங்கர super duper hit, one thirty eight க்ரோஸ்க்கு மேலே டபுள் the money collect பண்ணியிருக்காங்க. ஸோ கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகிருக்குது, அவார்டு வின் பண்ணியிருக்குது. ஸோ which means அதில் ஏதோ மிகப்பெரிய மெசேஜ் இருக்குது. அந்த மெசேஜை ஏன் இவங்களால் ரீக்ரியேட் பண்ண முடியல, ரீக்ரியேட் பண்ணும்போது ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா நமக்கு தான் இங்கே பிரச்சனை. நீங்கள் எந்த விஷயத்தை வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே இங்கே இருக்குது. ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டங்கிறதுக்காக ஒரு ஒரு கதையை எடுத்து போகும்போது இந்த கவர்மெண்ட்டோ இன்றைக்கி இருக்கிற பொலிட்டிக்கல் சேஸோ வந்து உங்களை ஈஸியாக விட்டுறது. ஸோ மிக மிக ஜாக்கிரதையாக காய் நகர்த்தணும். இல்லை இதை வச்சு அவர் ஆதாயம் பண்ணுறாரா விஜய், இல்லை இதை வச்சு வந்து ஆளும் கட்சிகள் பிஜேபி வந்து டிஎம்கே வந்து ஆதாயம் பண்ணுதா அப்படிங்கிறது ரொம்ப ஆப்வியஸ் இது. ஸோ இவங்க சொல்கிற ரீசன்ஸு, இவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே விளையாட்டுத்தனமாக இருக்குது. என்னப்பா அது இப்படி தான் இருக்குமா, எங்களுக்கு தெரியாதா, ஏன் அதை நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு. அந்த காலத்துலலாம் தீபாவளிக்கு படம் வரும், பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படி டேட்டு சொல்லுவாங்க. உடனே டேட்டு சொன்னாங்க, இயர் சொன்னாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது.
ஒரு படம் அப்படிங்கிறதே பூஜை போடும்போது இந்த டேட்டில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி தான் பண்ணுவாங்க. ஆனால் சென்சார் என்ன சொல்லுது, நீ டேட்டை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுது. அப்படி பார்த்தா எந்த படத்தையுமே ரிலீஸ் பண்ணியிருக்க முடியாது. கரெக்டாக? ஸோ இதில் எல்லா மிக்ஸும் இருக்கலாம். எப்படின்னா ஜனநாயகன் படத்திற்கு வந்து அழுத்தம் வந்து அது அரசியல் பின்னணியில் வந்து விஜய் போனதுனால தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஆஸ்பெக்ட் தான். இன்னொன்று விஷயம், இவங்க சொல்கிறது வந்து நம்ம லீகலாக போனால் லீகலெல்லாம் சேஸ் பண்ண முடியாது. ரைட்டா? ஏன்னா நம்ம சில அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இருப்போம். அதனால் விஜய் அண்ட் விஜய் ரசிகர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். விஜய் அந்த மாநாடு இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு இது பண்ண பண்ணாங்களே, ஜென்ரல் பாடி பண்ணாங்களே, அதில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து டைரக்ட் அரசியல் தான் பேசுகிறாரு. அங்கே வந்து எந்த சினிமாவையும் வந்து பேசவே இல்லை. நான் கூட நினச்சேன், எனக்கு பயமா எனக்கு அழுத்தமா அப்படின்னு சொல்லி சினிமா டைலாக்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் எந்த இடத்துலையுமே ஜனநாயகன் படத்தை பற்றியோ அது அழுகாட்சிலாம் பண்ணவே இல்லை. ஸோ which is good. நீங்கள் பொலிட்டிக்ஸாக பாலிட்டிக்ஸாக பார்க்குறீங்க, சினிமாவை சினிமாவை பார்க்குறீங்கன்னா ரெண்டுக்குமே தரம் பிரித்து கரெக்டாக பார்க்கணும். சரியா? ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து எல்லாரும் ஜனநாயகன் படத்தை பற்றி பேசுகிறோம், ஆனால் விஜய் வந்து பேசவே மாட்டேங்கிறாரு அவர் படத்தை பற்றி. ஸோ இது என்ன டைப் ஆஃப் வியூன்னு வந்து இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ சினிமாவை ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நான் பொலிட்டிக்கல் தலைவராக இருக்கிறதுக்காக அதை பொலிட்டிக்கல் மெசேஜாக கொண்டு போகணும்னு பேசுங்க தேவை கிடையாது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் மேடையில் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நடந்த மேடையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட நான் வந்து ஜனநாயகன் படத்துக்கு என்னை வந்து பாதிச்சிட்டாங்க, எனக்கு ஐநூறு கோடி போச்சு சொல்லி எந்த அழுகாட்சியும் பண்ணல. Which I like it. அது அது வந்து அதுதான் வந்து ஒரு ஜென்டில்மேன். நீ அரசியல் மேடையில் அரசியலாக தான் பேசணும், சினிமாவை கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி சினிமாவில் அரசியலை கொண்டு வரக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெலாம் மாறலாம். ஸோ இது என்னைக்குனாலும் இந்த படம் வந்து ஓடத்தான் போகுது. பட் ப்ரொடியூசர்ஸ்க்கு இந்த லாஸ் இருக்க தான் செய்ய போகுது. டிஸ்ட்ரிபியூட்டர் காசு கேட்க தான் செய்வாங்க, ரிட்டர்ன் பண்ணுவாங்க. இது வந்து நிறைய தியேட்டர்ஸு அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து ஒரு சென்சார் போர்டோ இல்லை ஒரு நீதிபதிகளோ பார்க்கும்போது இதனுடைய பாதிப்பையும் கண்டிப்பாக பார்க்கணும். இது ஒரு பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் இதில் வந்து மிகப்பெரிய பணம் இன்வால்வ் ஆகி சின்ன சின்ன மக்களுடைய எஃபோர்ட் இதில் இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கையும் இருக்குது. ஏன் பார்க்கல? ஸோ ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லலாம், இவ்வளோ தான் இழுக்குன்னு தேவையில்லை. இது வந்து உண்மையிலே அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படம் எலெக்ஷன் வரைக்கும் வராது. இல்லை நாங்கள் உண்மையிலே வந்து இவங்கெல்லாம் அல அரசியல் வந்ததுக்கு சினிமா எடுக்கிறதுனால நாங்கள் டபுள் செக் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுவும் ஓகே தான். கரெக்டாக? பட் ஆனால் விஜய் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறது வந்துட்டு அரசியல் தான் அரசியல், சினிமானா சினிமான்னு ரொம்ப தெளிவாக எடுக்கணும். அவர் ஏன் பேசலை ஏன் பேசலை ஏன் சார் நீங்கள் பேசியிருக்கலாம்ல, உங்கள் படத்தை பற்றி ஊரே பேசுது, நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதுதான் strategy. That's how he is. இதை வந்து புதுசெல்லாம் கேட்கக்கூடாது. அவருக்கு என்ன அது என்ன பேச வருவார்? ஏற்கனவே ஒன்று பேசினார். அந்த கரூர் சம்பவத்தில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன செஞ்சார், அவர் பேச தெரில வந்து சிஎம் சார் நீங்கள் வந்து என்னைய என்னன்னாலும் பண்ணுங்க, என்னை சார்ந்தவங்களை ஒன்றும் பண்ணாதீங்க. கேட்டால் அப்போ அது வந்து எவ்வளோ விமர்சனத்துக்கு உண்டானது. ஸோ அது அவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, என்ன பேசணுமே தெரியல. நீங்கள் பேசணும் பேச என்ன பேசணும்னு சொல்கிறீங்க, என்ன குரல் கொடுக்கணுங்கிறீங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் அவர் கொடுத்த குரல் எல்லாமே சரியாகவே இல்லை. மேபி டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அந்த அரசியல் மேடையிலே வந்து அவர் சொல்றாரு, நான் வந்து ஊழல் ஒரு பைசா வாங்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. பட் நமக்கு அது எல்லாம் வந்து சரி, ஏதோ கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க பேசுங்க, ஊழல் வாங்க மாட்டேன்னா பக்கத்தில் ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் உட்காந்துருக்கிறார். அவரை வச்சுக்கிட்டு, அவரை லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கிட்டு, என்னுடைய தளபதினு வச்சுக்கிட்டு, நான் ஊழலே நான் வந்து அறவே ஒழிச்சிடுவேன், ஒரு பைசா ஊழல் வாங்க மாட்டேன் சொல்கிறது எவ்வளோ முரண்பாடாக இருக்கோ அந்த மாதிரி தான் இவருடைய எல்லா முரண்பாடுமே இருக்கும். சினிமாவில் சினிமா ரிலீஸ் ஆகுது, படம் வந்து பிரச்சனையில் இருக்குது, ஏன் பேசலை? பேச மாட்டார். பேச தெரியாதுங்கிறது அடுத்த அடுத்த விஷயம். பேச மாட்டார். பேசினா ப்ராப்ளம் வருது, நடந்தால் ப்ராப்ளம், பேசினா ப்ராப்ளம், நின்னா ப்ராப்ளம், உட்காந்தா ப்ராப்ளம் போது அமைதியாகவே போயிடுவார் அவர். அவருக்கு நேர சிஎம் பதவி வந்த பிறகு தான் அவர் பேசுவார். ஓகே, ஸோ jananayagan படத்தை பொறுத்தளவுக்கு படம் வரும், முழுமையாக சென்சார் கையில் ஒப்படைக்கப்பட்டு அவங்க சொல்கிற எல்லா விதிமுறைகளையும் கட் பண்ணி செஞ்ச பிறகு தான் வரும். அதற்கு கேவிஎன் நிறுவனம் ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் ஜட்ஜ்மெண்ட்டு கோர்ட்டெல்லாம் அதில் தலையிடாது. Censor to K V N, K V N to censor தான். Thank you.